கபருடைய விசாரணை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். விசாரணை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் ஒரு முக்கியமான அடிப்படை என்ன தெரியுமா? நாங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிமிடத்தில் எங்களுக்கு சொர்க்கத்திலும் ஒரு இடம் இருக்கிறது, நரகத்திலும் ஒரு இடம் இருக்கிறது. இப்ப எனக்கும் உங்களுக்கும் சொர்க்கத்திலும் ஒரு இடம் இருக்கிறது, இப்ப நரகத்திலும் ஒரு இடம் இருக்கிறது. இந்த நிமிடம் இந்த உலகத்துல மனித ஜின்கள் எல்லோருக்கும், நரகவாதியாக இருந்தாலும் சொர்க்கவாதியாக இருந்தாலும் அவருக்கு இரண்டு இடத்துல ஒரு இடம் இருக்கிறது. அது முக்கியமான ஒரு விஷயம். இதில் எந்த இடத்துக்காக நாங்கள் தயாராகிறோம் என்பது எங்களது அமல்களை பொறுத்துள்ள விஷயம். ரெண்டு நாடு எங்களுக்கு தரப்பட்டு எந்த நாட்டுக்கு நீங்கள் போக வேண்டும் என்பதை நீங்கள் தான் என்ன செய்யணும், தீர்மானிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சொர்க்கம் நரகம் இதில் ரெண்டிலும் எங்களுக்கு இடம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்தில் எந்த இடத்திற்கு நாங்கள் போகிறோம்? நாங்கள் ஒரு நாளைக்கு பனிரெண்டு ரக்காத்துக்கள் தொழுகிறோமா? எங்களுக்கென்று தரப்பட்ட இடத்தில் நாங்கள் ஒரு மாளிகை கட்டுகிறோம். ஒரு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்கிறோமா? அதில் ஒரு புதையலை புதைக்கிறோம். விளங்கிட்டா? சுபஹானல்லாஹ் என்று சொல்கிறோமா? அந்த இடத்தில் ஒரு மரம் நாட்டப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறோமா? ஒரு மரம் நாட்டப்படுகிறது. எங்கட அமல்களுக்கு ஏற்ப, நாங்க செய்கின்ற அமல்களுக்கு ஏற்ப அந்த இடம் என்ன செய்து அபிவிருத்தி அடைஞ்சிட்டு போகுது. அல்லாஹு தாலாவாங்க சொர்க்கத்தில் ஒரு கூலியோடு தருவான். எங்கட அமல்களுக்கு ஏற்ப ஒரு கூலியோடு என்ன செய்யும், அங்க விளங்கும். ஒரு பாவம் செய்கிறோமா, நரகத்தில் அதற்குரிய தண்டனை தயாராகிறது. எங்க இடத்துல அதற்குரிய தண்டனை தயாராகிறது. அன்புள்ள சகோதரர்களே, இறுதியில் அல்லாஹ் தீர்மானிப்பான், நீங்கள் செய்த அந்த பாவங்களை அழித்து விட்டு உங்களை சொர்க்கத்துக்கு அனுப்புவதா அல்லது உங்கள் அமல்களுக்கு பதில பகரமாக நீங்கள் செய்த பாவங்களுக்காக முதன் முதலாக நரகத்துக்கு அனுப்புவதா, உங்களுடைய இடத்துக்கு அனுப்புவதா என்பதை இறைவன் தீர்மானிப்பான். அது அல்லாஹ்வுடைய கையிலே உள்ள ஒரு விஷயம். அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்று சொன்னால் ஒரு மனிதன் கபரிலே அடக்கப்பட்டவுடன் அவர்கள் செருப்புடைய ஓசையை கேட்கின்ற தூரம் திரும்பி போனவுடன் மக்கள்லாம் திரும்பி போயிருவாங்களே, உயிர் பறிக்கப்பட்டுருமே. உயிர் பறிக்கப்பட்ட இதுல உயிர் எப்படி பறிக்கப்படும், அவருடைய வேதனை என்றா என்பதெல்லாம் சக்கராத்துடைய அம்சங்கள். அடக்கப்பட்டு நம்ம அந்த இடத்துல இருந்து என்ன ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தூரம் போயிருவோம். தூரம் போனால் எங்கட கவலை என்ன? எங்கட தந்தை மரணித்து விட்டார், எங்கட தம்பி மரணித்து விட்டார், எங்களது குழந்தை மௌத்தாகிட்டு, இதுதான் எங்களுடைய கவலை. ஆனால் அவருடைய முழு கவலையும் அதுவல்ல. மரணிக்கின்ற அந்த செகண்ட் வரும் வரைக்கும் தான் குடும்பத்தை பற்றி கவலை இருக்கும், சொந்தத்தை பற்றி கவலை இருக்கும், அட என் குடும்பங்களை எல்லாம் விட்டு போகிறேன் என்ற வேதனை இருக்கும். ஆனால் கபரிலே அடக்கப்பட்டவுடன் உயிர் பிரிந்த அந்த செகண்டோடு எங்கட குடும்பத்தோட உறவு முடிகிறது. எங்களுக்கு தான் அவருடைய ஞாபகம் இருக்கும். அவர் மோசமானவராக, ஒரு கெட்ட மனிதராக, தவறு செய்தவராக நாங்கள் இருப்போம் என்றால் எங்களுக்கும் அவருக்குள்ள தொடர்பு முடிந்து விடுகிறது.